கூடவே இரு வாழ முடியாது என் பக்கத்திலே நீரில்லாமல் வாழ முடியாது ஈருள்ளான வாழ்க்கை நீர் வெளிச்சமாகிறே உயிரற்ற வாழ்க்கையில் ஜீவனானிரே வீரான வாழ்க்கையில வெளிச்சமானிறே உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானிரே என் வெளிச்சம் நிறே என் ஜீவரும் நிறே எனக்கு எல்லாமே நீங்க தான் என் வெளிச்சம் நீரே என் ஜீவனும் நீரே எனக்கு எல்லாமே நீங்க தானப்பா என் கூட வேறும் ஓவேசுவே எனக்கு எல்லாமே நீங்கள்கூட வேறும் ஆசுவே நிறே என் பக்கத்திலே இரு வாழ முடியாது கண்ணு சிந்தம் நேரத்தில் நீர்த்தாயமாறே காயப்பட்ட நேரத்தில் தகப்பதானிறே കണ്ണി സിന്ദും നേരത്തിൽ നിർത്തായി രേ കാട്ട നേരത്തിൽ നിർത്തേ എ അമ്മവും നീരേ എൻ അപ്പാവും നീരേ എനിക്ക് എല്ലാമേതപ്പ மாவும் நீரே என் அப்பாவும் நீரே எனக்கு எல்லாமே நீங்க தான் அப்பா என் கூடவே இரு பக்கத்திலே இருலாமல் வாழ வியாதின் நேரத்தில் வைத்தராரிரே சோதனை நேரத்தில் நண்பனாரிரே வியாதனி நேரத்தில் வைத்தியரானே சோதனை நேரத்தில் நண்பனாரிரே என் வைத்திய நிரே என் நண்பன் நிறே என என் வைத்திய நீரே என் நண்பரும் நீரே எனக்கு எல்லாமே நீங்க நான் என் கூடவே வாழ முடியாது, என் பக்கத்திலே இரு You know what I mean, praise the Lord. Yes. Yes,